kovai மாநகரில் போதைப் பொருள் தடுப்பை வலுப்படுத்த மாவட்ட காவல் ஆணையாளர் சரவணசுந்தர் உத்தரவின் பேரில் தெற்கு துணை காவல் ஆணையர் சரவணகுமார் மற்றும் காவல் உதவி ஆணையர் அஜய் தங்கம் மேற்பார்வையில் ஐந்து தனிப்படை அமைக்கப்பட்டு அதிரடி சோதனை நடத்தப்பட்டது. kovai Selvapuram காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட ஹவுசிங் யூனிட் பகுதியில் நடைபெற்ற தேடுதல் பணியில் ஆறு பிளாக்குகளில் ஐநூற்றி இருபத்தி எட்டு வீடுகள், புதிய பிளாக்கில் நூற்று பனிரண்டு வீடுகள், பழைய பிளாக்கில் முன்னூற்று எழுபத்தி மூன்று வீடுகள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகளில் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதில் வெளியாட்கள் தங்கியுள்ளனரா, போதைப் பொருள், ரவுடித்தனம், சட்டவிரோத செயல்கள், பிற மாவட்ட வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ளனவா என போலீசார் தீவிரமாக ஆய்வு செய்தனர். சோதனையின் போது செல்வபுரம் ஹவுசிங் யூனிட் பகுதியில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட லாட்டரி டிக்கெட்டுகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து பெங்களூரில் ஐ டி நிறுவனத்தில் பணிபுரியும் ஷேக் இப்ராஹிம் மற்றும் அதே பகுதியைச் சேர்ந்த சுதாகர் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து லாட்டரி டிக்கெட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. கைது செய்யப்பட்ட இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி kovai மத்திய சிறையில் அடைத்துள்ளனர். இந்த போலீஸ் நடவடிக்கையால் மாநகரில் சட்டவிரோத செயல்களுக்கு கட்டுப்பாடு ஏற்படும் என பொதுமக்கள் எதிர்பார்க்கிறார்கள்.